வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, நாகவந்தம் அந்த பாம்பு மாதிரி உள்ளதை நம்ம எப்படி டிசைன் அடிக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அந்த இலை மாதிரி உள்ளதை வந்து நம்ம கொடியை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ஸ்டெப்பு அடிக்கிறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டாவது வீடியோ ஃபைனல். இந்த ஒன் சைடு நாகம் வந்து ஸ்டெப்பு அடித்து கீத்துளி போகிற வரையும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு ஏழு நிமிஷம் வீடியோ வரும். இப்போ நம்ம அந்த குழவு வந்து அந்த வசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழவு போடணும். இப்போ இந்த பக்கம் இருந்து நம்ம இந்த இலைக்கு குழவு போட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம இன்னொரு குழவு போடணும். ரிவேர்ஸ்லேருந்து வரணும். ஒன்று ரைட்டு போனால் ஒன்று லெஃப்டில் வரணும். இப்போ பாருங்கள், அங்கிட்டிருந்து நான் குழவு போட்டு போனேன். இப்போ அதற்கு எதிர் திசையாக வந்து நான் போட்டு கொண்டு வரேன். இப்போ நம்ம இதுக்கடுத்து கீத்துளி போட்டு அதை பிரிக்கணும் இலைய. இது வந்து எதுக்கு வருதுன்னா, இந்த டிசைன் வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு கோதுமை மணி டிசைன்னு போட்டிருப்பேன். அதுலேயும் நாகம் வந்து அடிச்சிருப்பேன். அந்த கோதுமை மணி டிசைன் இருக்கும். அதே மாதிரி மெத்தடில் அது வந்து பூஜை ரூமுக்கு, இது வந்து முகப்பு நிலைக்கு, இது என்ட்ரன்ஸுக்கு வர்றது. இது வந்து செட்டிய வீடு வந்து பழைய ட்ரெடிஷனல் மாடலில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அதுக்காண்டி இந்த டிசைன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த வாட்டம் ஊனிக்கிட்டு இருக்கோம் இலைய. இப்போ இதுக்கடுத்து இதோட லுக்கே வந்து இந்த பெரிய இலை தான் இருக்குது. ஊசி மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இலை தான் இதோட லுக்கே. இப்போ இந்த இலையை வந்து நம்ம வாட்டம் ஊனி அடிக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு பிஞ்சு கட்டை மாதிரி வரும், அதை முதல்ல எடுத்து விட்டுறணும் கொஞ்சம். இப்போ நான் குழவு போடுறேன் பாருங்கள். இது வந்து கேமரா வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுக்கிறதுனால என்னோடய கை வந்து முதல்ல தெரிய வருது. சைடு வாக்கில் வச்சு எடுத்தோம்னா அது இன்னொரு ஆள் வேணும் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு. நம்ம ஒரு ஆள் தான் பட்டறையில் வேலை பார்க்குறோம். இப்போ அந்த குழவை வச்சு போடுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த குழவு போட்டுட்டு நம்ம வந்து கீத்துளினால் அதை பிரிக்கணும். இங்கிட்டு மூணு இதழும் அங்கிட்டு நாலு இதழும் பிரிக்கணும். இப்போ பாருங்கள், அந்த இலைக்கு உள்ளதை இங்கிட்டு மூணும் அங்கிட்டு நாலும் பிரிக்கணும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம நாலு இது பிரித்தாச்சு. அதே மாதிரி அங்கிட்டு மூணு. அப்போ தான் அந்த இலை வந்து நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டான எண்ணிக்கை இங்கிட்டு நாலு அங்கிட்டு நாலு போட்டோம்னா நம்ம வந்து அது ரியலாக இருக்காது அந்த இலை பார்க்குறதுக்கு. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் வேலையாக இருந்தால் கொஞ்சம் நேரத்தில் பண்ணுறேன் ரிப்ளை. இப்போ அந்த இலையை நம்ம அடித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் ஊசியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வாட்டத்தை நம்ம ஊனிடலாம். இப்போ இந்த வாட்டத்தை ஊனி முடித்தாச்சு. இப்போ இந்த இலை வந்து நல்லா தெரியறதுக்காண்டி நம்ம அந்த பட்டை பகுதியை வந்து நம்ம அடித்து எடுக்கணும். அதில் தான் நம்ம கீத்துளியும் போடணும். இப்போ பேனா வச்சு வருகிறேன் பாருங்கள், அதுக்காண்டி நம்ம அந்த பட்டையை எடுக்கணும். அந்த ரெண்டு எம்எம் வந்து பிளெயினாக இருக்கணும். அதில் கீத்துளி விழுகும் போத பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம காலஞ்சுழியை வச்சு அந்த பிசுரை பூரா வாட்டை ஒன்றதை பூரா நம்ம பிசுரை பூரா எடுத்ததுக்கப்புறம் அது தனியாக தெரியும் பாருங்கள் அந்த ரெண்டு இலையுமே. இப்போ இந்த ஒன் சைடு அடிக்கிறோம் பாருங்கள், அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் டிசைன் அடித்தோம்னா அந்த நாகவந்தம் வேலை முடிஞ்சிச்சு. நான் ஒன் சைடு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன் புரியறக்காண்டி. ஏன்னா டபுள் சைடு போட்டோம்னா வீடியோ லென்த் ஆயிரும். இப்போ அதை அடித்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கீத்துளி போடணும். இந்த பாருங்கள், இந்த ஒவ்வொரு கோடாக போட்டுட்டு வரணும் ஃபஸ்ட்டு. இதுக்கடுத்து நம்ம வளைக்கணும். இந்த ஒத்த கோடை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வளைச்சோம்னா அந்த ஒரு ஷேப்பு கிடச்சிரும். நிழல் மறைக்குது என்னோடய கை நிழல். சாயங்காலம் ஒரு நேரத்தில் ஒரு அஞ்சு மணி போல் வீடியோ எடுத்தது.
இப்போ அந்த ஸ்ட்ரைட் கோடு போட்டாச்சு. இதுக்கடுத்து சாய்வு கோடை போடணும். இப்போ அதுக்கு வந்து நான் நைஸ் கித்துளி எடுத்துக்கிறேன். அப்போ தான் அது வந்து கொஞ்சம் பிஞ்சு உடையாமல் இது வந்து சாமி கண்ணு திறக்கிறதுக்குள்ள ஒளி ரொம்ப நைஸாக இருக்கும். அந்த வாட்டமும் தனியாக லுக்காக கிடைக்கும். நாங்கள் இந்த வீட்டுக்கு பண்ணி கொடுத்தோம். அவங்க கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நான்லாம் போயிட்டு வந்தேன். வீடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபோட்டோ எடுக்க பர்மிஷன் கிடையாது. நிலம்லாம் பண்ணி யாழி நாகவந்தம், அதாவது நீங்கள் பழைய செட்டி வீடை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே ட்ரெடிஷ்னல், அதாவது அந்த பழைய காலத்து வேலை மாறாமல் அப்படியே இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வேலைப்பாடெல்லாம் செமையாக இருக்கும் எல்லாமே. அந்த பழைய கால சுற்று வச்ச வீடு அது. நடுவில் வந்து அந்த ஒரு ஒரு இது மாதிரி இருக்கும், எனக்கு சொல்ல தெரியல அது பேர். நீங்கள் பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கலாம். நடுவில் வந்து அந்த கம்பி மாதிரி ஓட்டுக்கு மேலே கம்பி மாதிரி வச்சு அந்த சதுரம் மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.